ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல்
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா
ஐயா பொறுக்கணும்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல்
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல்
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல்
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல்
ஐயா, நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா ஐயா பொறுத்து மாப்பு தந்து ஐயா வச்சு ஐயா பொறுமை
ஐயா கொடுத்து மாப்பு தந்து ஐயா வச்சு வச்சுக்கணும். ஐயா பொறுமை தரணும்.
ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு ஒண்ணு சொன்னதை ஒண்ணு
ஐயா நாங்கள் ஒன்னு சொல்லு ஒன்னு கேட்டு ஒன்னு சொல்லு ஒன்னு கேட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு நிரப்பா இருக்கணும்.
ஒண்ணு கொண்டு நிரப்பாய் ஐயா நல்ல புத்தி
ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா அன்னமும் வஸ்திரம்
ஐயா அன்னமும் வசனமும் தந்து ஐயா வச்சு வச்சுக்கணும்.
ஐயா வச்சு ஐயா எங்களை யாதொரு
ஐயா எங்களை யாதொரு நம்பளும் இல்லாமல் யாதொரு கொஞ்சம் இல்லாமல்
யாதொரு ஐயா
ஐயா வச்சு வச்சுக்கணும்.
தர்ம சீசர் தன் கையிலே தான் கொடுத்து வா மகனே. நாம் காப்பு இட்ட கையை கடுக சொல்லும் பேர்களுக்கு நான் கூப்பிட்டு கேட்டு நான் குற்றந்தளிப்பேன் மகனே. ஆடி வர ஆட்டமெல்லாம் அறைக்குள்ளே பூந்தொழித்து ஆட்டம் அது இல்ல கூட்டம் இன கூட்டம் தேரோட்டம். இந்த வழியாக வந்து சொல்லி வயன் மகனே.
அந்தந்த தலங்களிலே ஆடும் அந்த பேர்களையும் ஆடாமலே இருந்து அறிவு சொல்லி வா மகனே. பரலோக வார்த்தையெல்லாம் பூலோக வார்த்தை இல்லை. மெய்யென்று சொன்னவர்க்கு மேலோகம் தோணப்படும். அம்மை உமை பார்வதியும் அறிவு சொன்னாள் என் மகனே. பள்ளியறை தனிலே வைத்து பகத்தெழுதி தான் கொடுத்து.
உள்ளபடி என்று சொல்லி உகந்து வா என் மகனே. உள்ளபடி என்று சொல்லி உகந்து வா என் மகனே. கூப்பிட்டு கொண்டு ஐயா சமுத்திரத்துக்குள்ளிருந்து உள்ளிருந்து சமுத்திரத்துக்குள்ளிருந்து.
கூப்பிட்டு கேட்டு குற்றந்தளி பெண் மகனே, கடைசியில் ஒரு பதிதான் கடலுக்குள் இருக்குதப்பா. துவரையும் பதியதுதான் ஐயா, துலங்கும் பதியதுதான் ஐயா, துலங்கும் பதியதுதான்.
சட்டங்களும் கூட்டங்களும் தான மானங்களும் பெற்றவர்க்கு கிட்டி கொள்ளும் பேதம் இல்லை என் மகனே. பக்தியுள்ள மக்களுக்கும் புத்தியுள்ள மக்களுக்கும் பயங்கள் தெளித்து வைப்பேன், பதறாத என் மகனே. முட்ட பதி தீர்த்தம் ஐயா, முழு தீர்த்தம் ஆகவில்லை. கிட்ட வரும் நாளையிலே கிட்டும் அதிக பதிமகனே.
வட்ட வட்ட சாலையிலே வழுகாமல் நீ இருக்க, இட்டபடி சட்டம் எல்லாம் கூடி வரும் என் மகனே. எழுந்தருளும் வேளையிலே எங்கெங்கே உள்ள சனம் எல்லாரும் தான் வருவார் என் மகனே நீங்களுந்தான். அத்தி புறந்தனிலே ஐவேரும் தானிருந்தார். புத்தியுள்ள குரு நாட்டில் பிறந்து வந்தேன் என் மகனே.
பட்சி மிருகங்களும் பல ஜீவ சந்துக்களும், பட்சி மிருகங்களும் பல ஜீவ ஜந்துக்களும் பாதத்தில் வந்து விழுந்து பணிவிட செய்யும் மகனே, செய்யும் மகனே, பணிவிட செய்யும் மகனே. தர்மம் பெரிதுகப்பா தான் சொன்னேன் என் மகனே. தண்ணீர் பந்தல் வைத்து தலங்கள் சுற்றி சேவித்து மக்களுக்கு பசியாற்றி விட்டுவிடு என் மகனே, என் மகனே, விட்டுவிடு என் மகனே.
உகந்த நல்ல குடியென்று உன்னிடத்தில் சொன்னேன் நான். பயந்து நீங்கள் தர்மம் இட்டு அந்த பரம்பொருளை தேடிடுங்கோ. கொடுத்து அது கூடாது, கூடும்படி நீ கொடுத்து அதிலிருந்து தகையாரி குளிர்ச்சியுள்ள ஓரிடம்தான். தழைப்பீர்கள் நீங்கள் மக்கா தான் சொன்னேன் என் மகனே. முன்மோகப்பில் நிற்பாய் என்று நான் பார்த்தேன் என் மகனே.
பின்முகப்பில் ஆக்கிவிட்டான் பிற்கிளையை நான் பார்த்தேன். சோறு வேண்டாம் நம்மளுக்கு, சுகமுண்டால் போதுமையா. புத்தியினால் கெட்டதற்கு பெருமாள் நான் என்ன செய்வேன்? பக்தி மறவாமல் பதறாமல் நீ இருந்தால் புத்தி சொல்ல நான் வருவேன், புலம்புவேன் என் மகனே. கர்த்தாவை நோக்கி நீங்கள் கடுந்தவங்கள் நாம் செய்தால்.
புத்தி வரும் திருப்தி வரும் புலம்புவேன் என் மகனே. புத்தி வரும் திருப்தி வரும் புலம்புவேன் என் மகனே. சீசன் மார்க்கண்டு.
நாரணம் வைகுண்டமாகி நாட்டினில் வந்த அன்றே காரணம் எல்லாமாச்சு கலியுகம் அழிந்து போச்சு. பூரண வேத நூலும் புராணமும் நாகமங்கள் சாரமும் கெட்டு போச்சு. சதாசிவம் வைகுண்டமாச்சு. வாழி சோபனம் வாழி நல்லன்பர்கள் வாழி சோபனம் சோபனம் சர்வமும் வைகுண்டமயம். ஜெகசிவ நாராயணம் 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 நாம சங்கீர்த்தனம் சிவ சிவ நாராயணம் நாராயணம்.